Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்டர்ன்ஷிப் ஜாப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் மேற்பட்ட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டைப் வச்சு படித்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, வேலை வாய்ப்பை வந்து வழங்குவதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக முன் வந்திருக்காங்க. இந்த வெப்சைட்டில் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது, எந்தெந்த ஜாப்க்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட் தான் இது. இதை இந்த வெப்சைட்டை பற்றி இன்றைக்கி நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண போகிறோம். உள்ளே போயிட்டு இந்த வெப்சைட்டை இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் யாருமே போடல, நம்ம தான் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு சரியாக நான் நான் தேடின வரைக்கும் யாரும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இதில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப்ஸ் ஜாப்ஸ் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் சீக்கர், வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க அதிகமாக இருக்கிறீங்க. ஏதாச்சும் ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிராதா, நம்மளும் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் சர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏதாச்சும் ஒரு வழிகளில் ஜாப் வந்து கிடச்சிராதா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சேலரி தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணும். ரைட்டுங்களா இல்லையா? நம்மளோட இண்டஸ்ட்ரி, அந்த நம்மளுடைய கெரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மேல் இடத்துக்கு கொண்டு போக போகுதுங்கிறது நம்மளுடைய சேலரியை வச்சிருக்கு, நம்மளுடைய இண்டஸ்ட்ரியை வச்சிருக்கு. ஸோ அதனால் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது, எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு opportunity, online jobs, make money online, அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போட்டுட்டு வரோம். இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க அதை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த வெப்சைட் வந்து இந்த ஜாப் வந்து யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், அதாவது நம்ம இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது college student and house wifes job தேடிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப்புங்கிற ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. இன்டர்ன்ஷிப்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத விட ஏதாச்சும் ஒரு வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் சர்ச் பண்ணி அது மூலிமா கிடைக்கக்கூடிய அந்த ஸ்டைஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா data entry operator, typing skill இருந்துச்சு ஆனால் அதுக்கேற்ற மாதிரி jobs, pro project work, admin jobs, இந்த மாதிரி சின்ன ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு வந்து லாகின் ஐடி வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாகின் சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஆல்ரெடி இந்த வெப்சைட்டில் லிங்க்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்துச்சுன்னா உள்ளே போங்க. எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட் வந்து இப்போ தான் உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ரிஜிஸ்டருங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதாவது செலக்ட் your type. நீங்கள் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாகவே கேண்டிடேட்டில் வந்து கிளிக் ஆகிருக்கும். இல்லை நான் வந்து ஜாப்ஸ் வந்து ஹையரிங் பண்ண போகிறேன், எனக்கு என்னுடைய ஆஃபீஸ்க்கு என்னுடைய பிஸ்னஸ்க்கு ஸ்டாஃப் தேவைப்படுது அப்படின்னா இந்த இடத்துல எம்ப்ளாயர் லாஸ்ட்டில் ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து யூனிவர்சிட்டி ரிலேட்டடான அது வந்து தேவை அப்படின்னா அதை கொடுத்து கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறது கேண்டிடேட். நீங்கள் எதாக இருந்தாலும் இதில் வந்து பண்ணலாம். ஓகே, பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய இண்டஸ்ட்ரி சாரி உங்களுடைய இன்ஸ்டியூட் நேம், நீங்கள் காலேஜிலோட என்ன படிச்சிருக்கீங்களோ அது, ஸ்டூடெண்ட்ஸோடைய ஐடி, இதெல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பேசிக் விஷயம் தான். உங்களுடைய name, mobile number, email I D, date of birth, password, confirm password, உங்களுடைய செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஜாப்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம ஜாப்ஸ் எல்லாம் எப்படி வந்து தேடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ்லேயே வந்து சர்ச் ஐக்கானும் கீழே இருக்கக்கூடிய சிட்டி ஐக்கானும் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு என்ன ஜாப் வந்து தேவைப்படுது, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மின் பாயாக இருந்திருக்கலாம், இல்லை ஃப்ரண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை பில்லிங்கில் இருந்திருக்கலாம், இல்லை வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக இருந்தேன் அப்படின்னா அந்த இதில் டேட்டா என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா சென்னையும் போட்டிங்கனாலே சென்னையில் இருக்கக்கூடிய பக்கத்தில் வந்து என்னென்ன ஜாப்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஹெச்ஆர் கான்டாக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் வந்து இன்டர்வியூ செலக்ட் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. அதை தான் இந்த வெப்சைட்டில் வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு, preparing your mind of future, அதாவது ஒன் க்ரோர் இன்டர்ன்ஷிப் பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வரக்கூடிய ஆண்டுகள் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா? ஃபோர் இயர்க்குள்ளே ஒன் க்ரோர் இன்டர்ன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் இன்டர்ன்ஷிப் வந்து இருக்குது இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டைஅப் பண்ணி ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜாயின் டு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஜாயின் the revolution இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்களுமே ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வரக்கூடிய அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, இல்லை வேலை இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் சரி, வேலைக்கு போய்கிட்டு பார்ட் டைமாக ஜாப் தேடிட்டு இருக்கவங்களும் சரி, இந்த வெப்சைட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன நீங்கள் வந்து இதில் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுக்கு என்ன ஜாப்ஸ் வந்து கிடச்சிது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதை தவிர இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கீழே வந்து பாருங்கள் என்னென்னலாம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்டர்ன்ஷிப்பு இந்த மாதிரியான ஜாப்ஸ்லாம் அவங்ககிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு ரொம்பவே முக்கியமான ஒரு கேட்டகரி, அதாவது internship in India popular cities. நம்ம இந்தியாவில் எந்தெந்த சிட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பாரு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்டர்ன்ஷிப் இன் அந்தமான் நிக்கோபார் அந்த தீவு சைடு இருக்கும் இல்லையா, அது குஜராத்து, மகாராஷ்டிரா, திரிபுரா, இதில் மட்டும்தான். நார்த் சைடாக தான் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சவுத்து சைடு இருக்கக்கூடிய நம்ம சைடுமே இருக்குது. கேரளா, சென்னை, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாப்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த லொக்கேஷனோ அந்த லொக்கேஷனை கிளிக் பண்ணி கூட ஜாப்ஸ் வந்து பார்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல ஜாப்ஸ் இருக்கு இல்லையா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாப் வந்து நம்ம வந்து டைப் பண்ணலாம். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்ஜினியருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஐடி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதெல்லாம் ஐடியில் இருக்கிறவங்களாம் ரொம்ப பெரிய என்ன சொல்கிறது ரொம்ப பெரிய விஐபி லெவலில் வந்து இருந்தாங்க. பட் இந்த ஐடி இண்டஸ்ட்ரி இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஐடி, இன்ஜினியரிங் இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து கிடைக்கிறது இப்போ ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இன்ஜினியரிங் நான் வந்து போட்டிருக்கிறேன். இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ஆஃப் ஃப்ளெக்சிபிள்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் வந்து விர்ச்சுவல் இன்டர்ன்ஷிப்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒர்க் அட் ஹோம் தான் சொல்லியிருக்காங்க. இன்ஸ்டன்ட்லி ஒர்க்கிங் இது டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் வீக்ஸ் தான். ஸ்டைஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஜாப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மாறும். அன்பெய்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டைஃபண்டு இந்த மாதிரி டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்து. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஒர்க்கு தான். நீங்கள் வந்து டெம்பரரியாக இதை வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் வந்து பண்ணி கொடுத்துட்டு இன்கம் வந்து பார்த்துட்டு போயிடலாம். அந்த மாதிரியான ஜாப்ஸு. இப்போ பாக்கெட் மணி அடிஷ்னலாக நம்மளுக்கு இன்கம் வேணுங்கிறது தான் நம்ம வந்து நம்மளுடைய இது எண்ணம். அடிஷ்னலாக நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம். பட் இந்த மாதிரி கிடச்சி அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன லேர்ன் பண்ணி கேட்டீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வீடியோ கொடுக்குறதுக்கு நான் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடி அலச ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பேன். ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாச்சும் வேணும், இந்த டாப்பிக்கில் வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும், பிளாகரை பற்றி எடுத்தால் நல்லாயிருக்கும், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பற்றி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம டாபிக் வச்சுருக்கிறோம். எது வந்து சீக்கிரம் வேணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின டாபிக்ஸ் வந்து நான் வந்து எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். என்ன உங்களுடைய சஜஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குறேன். நானே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு போக முடியாது. கண்டிப்பாக போடக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறோம் யூடியூப்பில். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜ் நம்மளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்க அவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, learn to learn, teach to teach. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதனால் நம்மளுக்கு எதுவுமே ஆக போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணும்போது நாலேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும். இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் அதிகமாக வந்து வளரக்கூடிய ஒரு இடத்துல நம்ம வந்து இருக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஆன்லைன் ஜாப்ஸ் பற்றி நம்ம வந்து சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பெஸ்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.